ரொம்ப அழகாக அது நமக்கு நமக்கு ரொம்ப நேர்த்தியாக ஃபீல் ஆகுற அளவுக்கு ஷீல் பெர்ஃபார்ம். அதே மாதிரி அவங்களுடைய subject choosing, I don't know how she got she's got the talent. அவ்வளோ அழகாக அந்த படங்கள் வந்து சூஸ் பண்ணியிருப்பாங்க. எந்த இடத்துலையுமே இப்போ சார் சொன்ன மாதிரி சும்மா அவங்க வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி எந்த இடத்துலையுமே ஃபீல் ஆகாது. Her character that she plays in every movie has is has its own prominence. So அந்த அளவுக்கு ஒரு அஹ், நல்ல ஒரு நடிகை. இந்த படத்துலையும் I believe your role is gonna captivate all of us. Please come and share a few words. வாங்க.
Thank you, thank you for your kind words. எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு ரொம்ப நன்றி வந்ததுக்கு. I am very happy finally நிறங்கள் மூன்று is getting released. ஏன்னா ஐம் நான் வந்து ரொம்பவே ஆன்டிசிபேட் பண்ணிட்டு இருந்த ஒரு ஃபிலிம் என்னோட கெரியரில். Because ஒரு டிஃப்ரெண்ட் லுக்கில் ஒரு டிஃப்ரெண்ட் ஷேட் ஆஃப் கேரக்டராக வந்து இது இருக்கும். Thank you so much Karthik for trusting me for this role. And I want to thank the Ayngaran production, Manoj sir and Karuna sir and the entire team, and Rahman sir, Atharvaa sir, Sarath Kumar sir, Daipan Babu sir, E P sir, and my co-actor Dushyanth, Noble, everyone, everyone that worked in this project. They were all been super kind and very sweet. And it was ரொம்ப ஒரு கொலாபரேட்டிவான ஒரு ப்ராஜெக்டாக இருந்தது. Like I I had that ஒரு sense of comfort where I can go and ask Karthik, is it okay, இது ஓகேவா, அது பண்ணலாமா? And he was more of a friend to us all. And ரொம்ப ஆ இப்படி பண்ணலாம், இந்த கேரக்டர் இப்படி இருக்கலாம். It was very you know very collaborative. So that in itself was a very happy experience. Um, so I'm looking forward for this role. Um, I've given my best and the entire team has worked hard. Um, ரொம்ப நாளுக்கு அப்புறமா வந்துட்டு ஃபைனலி இது ரிலீஸ்னா எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், because we know what we gave to this film. So கண்டிப்பாக தேட்டரில் போய் பாருங்கள். ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ரொம்ப நல்ல படமாக இருக்கும். Thank you so much. Thank you.
Thank you so much. So அடுத்தபடியாக நம்மளுடைய இயக்குனர் கார்த்திக் நரேன் அவர்கள். இதுக்கு முன்னாடி துருவங்கள் பதினாறு அப்படின்ற படம் கொடுத்தாங்க. அஹ்.